நம்ம சமையல் நம்ம இந்தியன் சாப்பாட்டுக்கு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அதுவே போதுங்களா? இல்லை கனலா இல்லை
அதுவே போதும். நீங்கள் வந்து பெஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய்மா, இருக்கிறதுலே மிகச்சிறந்த எண்ணெய் நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய்
கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு வறுக்கிறதுக்கெல்லாம் கடலெண்ணெய் பயன்படுத்திக்கலாம். சீசனிங் மாதிரி பயன்படுத்துகிற இடத்துல தேங்காய் எண்ணெய் பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம்.
நல்லெண்ணெயும் சீசனிங்காக பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் நம்ம பொரிக்காமல் வைக்கிறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ நீங்கள் தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய். ஆனால் எப்போவுமே ஒரு விஷயம், இனிமேல் நம்ம எண்ணெயை குறைச்சி தான் பயன்படுத்தணும். அன்னைக்கு வந்து பாரதிதாசன் பாடல் எழுதின மாதிரி அப்படி பின்னால் ஊடி நெய் வெளியே இப்படி சாப்பிட்டோம் அப்படிலாம் நம்ம இனிமேல் எண்ணெய் எடுக்கக்கூடாது. நம்ம உடல் உழைப்பு குறைஞ்சி போச்சு. அதனால் நமக்கு ஆயில் கண்டிப்பாக நம்ம குறைவாக தான் பயன்படுத்தணும். அந்த குறைவாக பயன்படுத்துறதையும் இந்த மாதிரி செக்கில் ஆட்டின, மரச்செக்கில் ஆட்டின எண்ணெய்களாக அந்த 3 எண்ணெய் பயன்படுத்தினா நல்லது.
நம்மளோட பொன்னிஸில் சுத்தமாகவும் நல்ல நாட்டுக்கடலை போட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாகை மரச்செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் ஆரோக்கியமானதாக நம்ம கொடுக்குறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது மதிப்பு கூட்டப்பட்டு அரைக்கப்படுது. அதாவது சோலாரில் நம்மளோட நாட்டுக்கடலையை ட்ரை பண்ணி நம்ம அரைக்கும் போது அதோட எண்ணெயோட சத்துக்கள் எண்ணெய் நல்லாவே இன்னுமே பார்த்தீங்கன்னா நமக்கு பிரிஞ்சு வரும். இது பாருங்க, வாகை மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான நாட்டுக்கடலை போட்டு எடுத்த கடலை எண்ணெய். வேணுன்றவங்க நம்மளோட பொன்னிஸில் நீங்கள் டைரெக்டாவோ இல்லை வாட்ஸ்அப்லேயே நீங்கள் ஆர்டர் கொடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கடைகளில் விலை கம்மியாக.
கிடைக்கக்கூடிய கடல் எண்ணெயும் நம்மளோட வாகை மரச்செக்கில் ஆட்டின நாட்டுக்கடலை போட்டு ஆட்டின கடல் எண்ணெயும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு வாங்கிக்கோங்க. கலப்படம் இல்லாத கடலை எண்ணெய் வேணும்னா பொன்னிஸில் வந்து டைரெக்டாக நீங்கள் வாங்கிக்கோங்க.